வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. படைத்தலைவன் படம் ரசிகர்களின் விமர்சனம் நல்ல முறையில் வந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. நடிகர் விஜயகாந்தின் மகன் நடிகர் சண்முக பாண்டியன் பேட்டி. கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவான படைத்தலைவன் படம் நேற்று தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகியது. அறிமுக இயக்குனர் அன்பு இயக்கியுள்ள இந்த படத்தில் யாழினி சந்திரன், கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், அருள்தாஸ், ஸ்ரீஜித் ரவி, ஏ வெங்கடேஷ், எஸ்.எஸ். ஸ்டான்லி ஆகியோர் நடித்துள்ளனர். இந்நிலையில் படம் வெளியாகி இரண்டாவது நாளாக நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதனால் விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் சண்முக பாண்டியன் ரசிகர்கள் திரையரங்கிற்கு சென்று படத்தை பார்த்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நடிகர் சண்முக பாண்டியன் பல்லாவரம் ஜனதா திரையரங்கிற்கு நேரடியாக சென்று ரசிகர்களுடன் அமர்ந்து படம் பார்த்தார். அப்போது இப்படத்தை அவருடன் நரிக்குறவர் மக்களும் சேர்ந்து பார்த்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சண்முக பாண்டியன் கூறுகையில், படத்தின் விமர்சனங்கள் நல்ல முறையில் வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் திரையரங்கிற்கு சென்று படம் பார்த்து வருகின்றனர். அனைவருக்கும் படம் பிடித்திருப்பதாக செய்திகள் வருகிறது. படத்தில் முக்கிய காட்சிகளில் ரசிகர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்கின்றனர். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா விஜயகாந்த் வரும் ஏஐ காட்சிகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. அனைவரும் திரையரங்கு சென்று படம் பாருங்கள். இந்த மக்கள் அந்த மக்கள் என நான் யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை. அனைவருடன் படம் பார்த்து வருகிறேன். அப்பாவுக்காக விஜயகாந்த் ரசிகர்கள் கைத்தட்டி பார்த்து உள்ளேன். தற்போது எனக்காக கைத்தட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அடுத்தபடியாக பொன்ராம் சார் இயக்கத்தில் நடிக்க உள்ளேன். மேலும் அடுத்தடுத்த படங்கள் குறித்தும் விரைவில் தெரிவிப்பேன். இவ்வாறு கூறிவிட்டு சென்றார்.
வந்திருக்கோம். படத்தோட ரிசல்ட் வந்து நல்லா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் எல்லாரும் ஒரு ஒருத்தராக போய் தியேட்டரில் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அப்பா சீன் வரும்போதும் சரி, அந்த பாட்டு வரும்போதும் சரி, ஆடியன்ஸாக எல்லாரும் வந்து ரொம்ப ஆரவாரம் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்க்குறதா கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி. இப்போ தான் நானும் படம் பார்த்துட்டு வரோம் இங்கே. என் இன்ட்ரடக்ஷனுக்கும் சரி, அப்பா பேருக்கும் சரி, முருகதாஸ் சார் கார்டு போடும்போதும் சரி, இல்லை அப்பா ஏஐ வரும்போதும் சரி, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இன்னும் போய் தியேட்டரில் பார்க்கலையோ தயவு செஞ்சு போய் பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
சார், யானை கூட நடிக்கிறது எப்படி ஒரு பிரமிப்பாக இருக்கும்? யானை தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது கூட நெருங்கி பழகிறதுக்கு எத்தனை மாதம் கால அவகாசம் எடுத்துக்கிட்டீங்க? எப்படி ட்ரெயின்?
மாதம்லாம் இல்லைங்க, ஒரு நாள் தான் ஆச்சு எனக்கு.
ஆ.
நான் அதான் என் ஆடியோ லான்ச்லேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து ரொம்ப நாளாக இதுக்காக ட்ரைனிங் அப்படிலாம் எடுத்துக்கல, 2-3 நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஏன்னா அது குழந்த மாதிரி தான், பார்க்க தான் பெருசு, ஆனால் அது மனசு வந்து குழந்த மாதிரி தான். அதனால் ஒரு நாள் 2 நாள்லேயே என் கூட நல்லா பழகிடுச்சு.
சார், இப்போ நடிப்பு படம் பார்க்குறீங்க, எப்படி இருக்கு?
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, நான் இந்த மக்கள் அந்த மக்கள் இல்லை, நான் எல்லாரோடையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நான் எல்லாரோடையும் படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரோட படமும் நான் பார்க்கும்போது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எனக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் அப்பா படத்தில் நான் தேட்டரில் பார்த்து அப்பாக்காக எல்லாரும் கைத்தட்டி கொண்டாடி நான் பார்த்துருக்கேன். இப்போ எனக்காக பண்ணும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
சார், அடுத்த படங்கள் உங்கள் படங்கள் எப்படியா இருக்கும்? ரொமான்டிக்காக இருக்குமா இல்லை ஸ்டண்ட்டாக இருக்குமா?
இப்போ அடுத்தது வந்து பொன்ராம் சாரோட படம் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் கொம்பு சீவி. அது வந்து பொன்ராம் சார் எப்படி பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியும். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைலில் தான் படம் வரும். அடுத்தடுத்து நான் என்ன மாதிரி படம் பண்ணுறேன்ட்டு நான் கூடிய சீக்கிரம் அறிவிப்பேன். சரி.